அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து மற்றவர்களுடன் சகஜமாக பழகுதல் அணசபனமாளிக்கிறது அல்லாஹூ அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹு தூதர் தூதர் சொல்லல்லாஹுலே வசலம் அவர்கள் தடித்த விளிம்புகளை கொண்ட நஜிரான் நாட்டு சால்வையொன்றை போர்த்தியிருக்க நான் அவர்களுடன் நடந்து சென்று கொண்டிருந்தேன் அப்போது அவர்களை கிராமவாசி ஒருவர் கண்டு அவர்களின் சால்வையால் அவர்களை கடுமையாக இழுத்தார் எந்த அளவுக்கென்றால் அவர் கடுமையாக இழுத்த காரணத்தினால் சால்வை விளிம்பின் அடையாளம் அல்லாஹுடைய தூதருடைய தோளின் மீது ஒரு பக்கத்தில் பதிந்திருப்பதை பார்க்க முடிந்தது பிறகு அந்த கிராமவாசி முகம்மதே உங்களிடம் இருக்கும் ரஷகருடைய செல்வத்தில் இருந்து எனக்கும் கொடுக்கும்படி கட்டளையிடுங்கள் என்றார் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹை செல்லும் அவர்கள் அவர் பக்கம் திரும்பி சிரித்து அவருக்கு கொடுக்கும்படி தன்னுடைய தோழர்களுக்கு உத்தரவிட்டார்கள் இந்த செய்தி ஸ்வகைகோல் புகாரியிலே ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் ஒரு தேவையை கேட்டு வந்திருக்கிறார் பணிவோடும் அடக்கத்தோடும் தான் வர வேண்டும் ஆனால் அப்படி வரவில்லை முரட்டுத்தனமாக வந்தார் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார் அதற்கு பின்பாக உதவி கோருகிறார் அல்லாஹுடை தூதர் சல்ல அல்லாஹுலேயூ வலம் அவர்கள் அவர் நடந்து கொண்ட விதங்களையெல்லாம் விட்டுவிட்டு அவர் எந்த தேவைக்காக வேண்டி வந்தாரோ அந்த உதவிகளை உபகாரங்களை அவருக்கு வழங்கிய தான் இந்த நபிமொழி எடுத்துரைக்கிறது பொதுவாக மற்றவர்களோடு சகஜமாக இருக்க வேண்டும் என்று வழிகாட்டி தருகிறது அல்லாஹுடைய தூதர் சுல்லல்லாஹ் செல்லம் அவர்களிடம் ஒரு வெளியூரைச் சேர்ந்த காய்கறி வியாபாரி அவ்வப்போது காய்கறிகளை அன்பளிப்பாக கொண்டு வந்து தருவார் அவர் திரும்பிச் செல்லும்போது நபிசல்லாஹ் அலைவாசல்லம் அவர்களும் அன்பளிப்புக்கள் அவருக்கு கொடுப்பார்கள் அவர் ஹபஷா என்ற பகுதியை சார்ந்த அழகற்றவராக இருந்தார் நபிசல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் அவர்களை நேசிப்பவர்களாக இருந்தார்கள் ஒருமுறை வழக்கம் போல் கடை வீதியிலே காய்கறி விற்று கொண்டிருந்த அந்த தோழருக்கு தெரியாமல் அவருக்கு பின்புறமாக வந்த நபி சல்லல்லாஹ் ஒலையுசல்லம் அவர்கள் அவரை இறுக்கமாக பிடித்தார்கள் அவர் யாரது என்னை விடுங்கள் என்று கூறியவராக திரும்பி பார்த்தபோது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலையு அவர்கள் என்பதை அறிந்தபோது அவர் அப்படியே தம்முடைய முதுகுடன் அல்லாஹுடைய தூதருடைய நெஞ்சை இறுக்கமாக்கி கொண்டார் அப்போது நபி சொல்ல அல்லாஹ் சொல்லம் அவர்கள் தமாஷாக இவரை யாரேனும் விலைக்கு வாங்குகிறீர்களா என்று கேட்க அதற்கு அல்லாஹுடைய தூதரே என்னை யார் வாங்குவார்கள் என்னை நீங்கள் விலைக்கு விற்றால் மதிப்பற்ற காசாகவே என்னை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் கொள்வீர்கள் என்று அவரும் விளையாட்டாக பதில் கூறினார் அப்போது நபிசல்லாஹுலி வசலம் அவர்கள் அல்லாஹ்விடம் நீங்கள் விலை மதிப்புள்ளவர்தான் என்று கூறிய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது தான் ஒரு அல்லாஹுலி தூதராக ஏற்றம் பெற்று உயரிய நிலையிலே இருந்தாலும் நீக்ரோ குரு சேர்ந்த ஒரு இடத்திலே எந்த விதமான பாகுபாடுகளும் காட்டாமல் சகஜமான முறையிலே நடந்து கொண்ட அந்த விதம் மற்றவர்களை சிலிர்க்க வைத்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை நாம் மற்றவர்களோடு பழகுகின்ற போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை அடிப்படையாக வைத்து பழகக்கூடாது மற்றவர்களோடு சகஜமாக நன்மையான விஷயங்களில் பழகி நன்மையான விஷயங்களை நாம் செயலாற்ற வேண்டும் செயல்படுத்த வேண்டும் எல்லாம் எல்லாமல்லாம் அந்த அருள்வாளிப்பானாக அஸ்லாம் வரைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து